முதல்ல எங்கள் படம் thalaivan thalaivii இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஆடியோ லான்ச்னு வரும்போது ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்கும். என்னன்னு தெரில, பாண்டிராஜ் சார் பண்ண வேலையான்னு தெரில. இந்த நாங்கள் ஷூட்டிங் எப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி ஒரு திருவிழாவுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது சார். ரொம்ப நன்றி. இந்த வைப்பு தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரு 70 நாள்கிட்ட ஷூட் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். 60-70 நாள். அந்த 60-70 நாள் வந்து எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் இப்படி தான் இருந்தது. இதை சொந்தக்காரங்களாம் ஒன்றா கூடி ஒரு திருவிழாவுக்கு போன மாதிரி இருந்தது. நடுவில் சண்டை சச்சரவுலாம் இருந்தது. அதெல்லாம் நான் மேடையில் பேசுகிறேன். பட் இங்கே வந்திருக்கிற வரப்போகிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். ரொம்ப நன்றி. முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டியா சாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் வந்து நடித்தோம், வேலைக்கு போனோம், நடித்தோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரொம்ப பெரிய ஒரு அழகான அற்புதமான அனுபவமாக இருக்குது. நாங்கள் இந்த படத்தில் வந்து நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன்ஸு, வேலை பார்த்த ஆர்டிஸ்ட்டு, இந்த ஃபில்மை அவர் காஸ்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட ரெஸ்டே கொடுக்காம இந்த உழவு மாடை வச்சு ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டே இருந்தாப்புல. அது எல்லாத்தையும் நான் பின்னாடி சொல்கிறேன். மற்றபடி ரொம்ப நன்றி சார், நன்றி. ஆமாம், எங்கள் முதலாளிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சத்யஜித் தியாகராஜன் சாருக்கு. இதான் அவருடைய கம்பெனியில் பண்ணுற ஃபஸ்ட் படம். பாண்டியாஸ் சார் கூட இதுதான் ஃபஸ்ட் படம். ஸோ எங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு நினைவு கூறக்கூடிய அளவுக்கு இந்த போஸ்டர்ஸில் இந்த பேரில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அது படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் இருக்கும் நான் நம்புகிறோம். அவ்வளோ செலிப்ரேட்டிங்கான ஒரு ஃபிலிம் தான் இது, thalaivan thalaivii. இந்த தலைவன் தலைவிங்கிற டைட்டில் ஷூட்டிங்லாம் முடிச்சு டப்பிங்கில் ஒரு நாள் டைட்டிலாம் டிசைன் பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன்னு சொன்னார். அதனால் அவர் இவ்வளோ பில்டப் கொடுக்குறாரு, என்னவா இருக்கும் போது யோசிச்சேன். அப்போ கடைசியாக அந்த டைட்டில் சொல்லும்போது எங்கள் எல்லாருக்குமே அது பச்சைக்கன் போய் ஒட்டிக்கிச்சு. அவ்வளோ அற்புதமான ஒரு டைட்டில் இது. இந்த டைட்டில் வச்சதும் சரி, இந்த கதைகளும் சரி, தயாரிச்ச எங்கள் தயாரிப்பாளரும் சரி, மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.
வணக்கம், welcome to everyone. Thank you for coming நம்ம ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சினிமா இது. எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச ஆளுங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். இது நிஜமாக நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம். குழந்தை இருந்தது, நம்ம அம்மா அப்பா எல்லாரும் இருந்தோம். It was a family and இந்த படம் it means a lot to all of us. So hope you all watch the film and நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு I'm definitely sure. படம் பூரா காமெடி தான். So everybody will love it, enjoy it and thank you, thank you. I also சில பேருக்கு நான் thanks சொல்லணும். ஒன் is Pandiraj sir. அவங்க வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுறது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரேப்போ இருந்தது பாண்டியராஜ் சாருக்கும் எனக்கும். vijay sethupathi சார் கூட நான் ஒரு மலையாளம் படம் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு 2-3 டேஸ் தான் நம்ம ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம பேசணும், நம்ம ஏதாவது ஒன்று சேர்ந்து ஒன்று பண்ணணும், ஒரு நல்ல ஃபுல் ஃப்ளெஜ் படம் பண்ணணும்னு பேசணும். இதுக்கு விட நல்ல படம் அது வராதுன்னு அதுக்கப்புறமா we discussed. So we are very happy. அப்படியே தியாகராஜன் சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்க வந்து ரொம்ப வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் ரொம்ப சீனியர் ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தில் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது it's a great honour for us. And yeah, that's thank you Jagan Anna, you are the best. <laughs> Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பாண்டியராஜ் சாருக்கும், அப்புறம் சத்யஜோதி தியாகராஜ் சார், அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் vijay sethupathi சார், எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாரோட ரோலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். படத்தை நீங்கள் தான் பார்த்து மக்கள்கிட்ட எப்பவுமே சேர்க்கணும். ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும், டீமுக்கும், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. நிக்கலண்ணா உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி. ஆமாம் ஆமாம், டைரக்டர் பெஸ்ட் இல்லை. அப்புறம் சத்யஜோதி தியாகராஜ் சார் பற்றி சொல்லணும்னா, நான் சத்யஜோதியில் வந்து ஒரு 4-5 படம் அவரோட கண்டினியூவாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் நிறைய படங்கள் நாங்கள் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து நிறைய பல ஆண்டு காலமாக வந்து tamil cinema வாழ வச்சிட்டு இருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும், நிறைய எங்களை மாதிரி ஆட்களும் எல்லா டெக்னீஷியன் எல்லாம் வாழ வைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். தியாகராஜ் சார் ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் roshini பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் இங்கே அட்ரஸ் பண்ணி பேசுகிறதுல ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். நான் I'm so blessed for this opportunity to be here. And இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ராகவர்தினின்னு ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். vijay sethupathi சாரோட சிஸ்டர், தங்கச்சி கேரக்டர். ஸோ மறக்க முடியாத ஒரு அனுபவம் இதில். எல்லாம் ஒரு பயங்கரமான எனர்ஜெட்டிக்கான ஒரு, இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை அந்த மாதிரி ரோலாக இருந்தது. ஒரே ஒரே ஹைப்பராக இருக்கும் என் ரோலே இதில். ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை எங்களை எல்லாரையும் இங்கே பார்த்தது. Keep supporting.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு தலைவன் தலைவியோடைய ஆடியோ லான்ச். ஸோ என்னுடைய குருநாதர் பாண்டியராஜன் சார் என்னை முதல் முதலாக வந்து சினிமாவுக்கு அறிமுகம் படுத்தி வச்சவரே அவர் தான். ஸோ எப்பவுமே சாருடைய படம்னா நான் எதுவுமே கேட்கவே மாட்டேன். அவர் வந்து நந்தினி நீ வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணணும் வா அப்படின்னு சொன்னால் உடனே வந்து வந்துடுவேன். ஸோ எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது அவருடைய படங்களில் இதில் இப்போ பண்ணது ஒரு பெரிய கேரக்டர். பட் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சீன், ஒரு சின்னது வந்தால் கூட அது பயங்கரமாக ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து சார் எனக்கு. ஸோ அவருடைய படங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தை விரும்பக்கூடிய எல்லாருக்குமே வந்து அவருடைய படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான். ஸோ vijay sethupathi sir கூட ஒர்க் பண்ணது, அகைன் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. நித்யா மேனன் மேம், ஸோ அவங்க வந்து நேச்சுரல் பெர்ஃபார்மர். அவங்களாம் ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு அவங்க கேரவன் கூட நான் எந்திரிச்சு போய் பார்த்ததே இல்லை. அவங்க அப்படியே உட்காந்துட்டு ஜாலியாக நாங்கள் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு பாய் விரித்து நாங்களாம் உட்காந்து பேசி சிரிச்சுட்டு அந்த மாதிரி இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடியே வந்து இதில் உள்ள பாடலாக இருக்கட்டும், இல்லை இதில் ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு பயங்கரமாக ஒரு நல்ல வைரலாக ஆச்சு. அதுக்கு முழு சப்போர்ட் வந்து நீங்கள் எல்லாருமே தான். ஸோ நீங்கள் எல்லாருமே மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜன் வழங்கும் தலைவன் தலைவியுடைய ஆடியோ லான்ச் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெளியில ஒரே விழா கோலமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆச்சு நம்ம வீட்டு பிள்ளைக்கு அப்புறம் எனக்கு ஆடியோ லான்ச்சு இந்த விழா நடக்கிறதுக்கு 6 வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்னு சொல்லலாம். விஜய் சேதுபதி சாரோட ஒர்க் பண்ணதா இருக்கட்டும், நித்யா மேனனா இருக்கட்டும், இதில் உள்ள எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சேது சார் தான் கேட்பாரு, எது எப்படி சார் புறக்கி புறக்கி போட்டது மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னா, எல்லாருமே அவங்கவுங்க பங்கை வந்து ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேமராமேனா இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டரா இருக்கட்டும், எடிட்டரா இருக்கட்டும், எல்லாருமே சந்தோஷ் நாராயணனும் நானும் முதல் தடவையா சேர்ந்திருக்கோம். உண்மையிலே இப்ப ஒரு சாங் ரிலீஸ் பண்ண போறோம். 5 சாங் போட்டிருக்காரு, 4 தீமும் செம்மையா வந்திருக்கு. நீங்க எல்லாருமே கேட்டு பாருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ரொம்ப இந்த நாட்களுக்காக காத்திருந்தோம். கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல கணவன் மனைவி உறவை பத்தி பேசுற ஒரு படம். எல்லாருக்குமே ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய, அதே மாதிரி ஒரு காதலன் காதலியை கூட கனெக்ட் ஆகிற ஒரு படமா இருக்கும். இந்த மாசம் ஜூலை 25 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா எல்லாருமே பாருங்க. எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு ரக்குடு லவ் ஸ்டோரி அப்படின்னு போடுறதுக்கு ஏற்ற ஒரு படமா கண்டிப்பா இருக்கும்.